Good evening, praise Lord, welcome to this video. சமீபத்திய கல்கட்டா ப்ரேயர் ட்ரிப்பில் நான் ஒரு ரூமில் தான் நான் தங்கியிருந்தேன், ஹோட்டல் ரூமில். அந்த ரூம் கூட ரொம்ப நல்ல டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நான் ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் எனக்கு ரொம்ப அற்புதமான வெளிப்பாடுகளை கொடுத்து கொண்டு இருந்தார். அதில் ஒன்று வந்து முப்புரி நூல்கள் சீக்கிரமாக அறாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் இருக்கு. அது போல் முப்புரி நூல்கள் அதை பற்றி கர்த்தர் சொல்லிக்கொண்டு இருந்தார். அதை நான் வரைஞ்சி கூட வச்சேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த இதுமாரி இருக்க பாருங்க, மேலே கர்த்தர், கீழே கணவர், மனைவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இல்லையா? இதுமாரி முப்புரி நூல்கள் சபையில் நிறைய எழும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் பேசிகிட்டு இருந்தார். ஒவ்வொரு குடும்பமும் கர்த்தரை தலையாக கொண்ட கணவர் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீட்லேயும் அப்படி இருக்கிறது இல்லை. என்ன மாதிரி ஒப்பு கொடுத்து ப்ரேயர் லைஃப்பில் இருக்கக்கூடிய நபர் அல்லது எப்போவுமே கர்த்தருடைய சமூகத்தில் சந்தோஷத்து களி கூறக்கூடிய ஒரு அனுபவத்தோடு இருக்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. ஸோ கர்த்தருடைய ஆலயம் கட்டப்படணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி குடும்ப முப்புரி நூல்கள் நிறைய எழும்பணும் அப்படிங்கிறது தான் வந்து கர்த்தர் எனக்கு தரிசனமாக தந்தார். தேவாலயம் எருசலேமில் கட்டப்பட்ட போது சத்தமே வரலையாம். இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அங்கே கட்டும்போது சத்தமே வரலையாம். அது போல் கர்த்தர் கிரியை செய்து இது போல் குடும்பங்களை கர்த்தர் கட்டி எழுப்பும் போது எந்த சத்தமும் வராது. பெரிய பெரிய மைதான மீட்டிங்குகள் அதில் எழும்புறதில்லை. தொடர்ந்த ஆழ்ந்த ஜெபங்கள் மூலமாக தான் இது நடக்க முடியும். இது கர்த்தர் என்ன அந்த ரூமில் வச்சு வெளிப்படுத்தினேன். இது போல் நிறைய வெளிப்பாடுகளை நான் சபையில் சொல்லியிருக்கிறேன். கர்த்தரை என்ன அந்த மாதிரி பயன்படுத்தி வர்றதுக்காக நான் அவருக்கு நன்றி சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா வந்து என்ஜினியரிங் துறை அதுமாரி ஏதாவது நான் போயிருப்பேன் கண்டிப்பாக. இப்போ இருக்கிற நாலேஜ் பூமில் வந்து எல்லாமே நம்ம மூளை வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. நிறைய நிறைய இதில் வந்து நம்ம அவுடேட்டடுன்னு வச்சுடுவாங்க. அப்படியெல்லாம் நான் அப்படி தான் நான் போயிருப்பேன். ஃபெயில்யூர் கேஸு அப்படின்ற மாதிரி, இல்லை நட் கேஸுன்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் கர்த்தர் எனக்கு நல்ல வாக்கு வரங்கள், ஆவிகளை பகுத்தறியக்கூடிய வரங்கள், ஜெப வரங்கள், இது மாதிரி வெளிப்பாட்டு வரங்களை கர்த்தர் தந்து சபைக்கும் என்னுடைய குடும்பத்தவருக்காகவும் நான் ஜெபிக்கவும் அவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கவும் ஒரு விடுதலையான சுதந்திரமான ஜீவியத்தை செய்யவும், என்னுடைய காசை நான் யூஸ் பண்ண ஒரு சுதந்திரமான ஒரு நிலைமைகள் எனக்கு ஒரு குழந்தையே இருக்க முடியாதுன்ற மாதிரி இருந்தது. ஆனால் கர்த்தர் எனக்கு ஒரு மகளையும் ஒரு பேத்தியையும், ரெண்டு பேரும் கர்த்தருடைய பிள்ளைகள் எனக்கு கொடுத்துருக்காரு. இதுக்காகலாம் வந்து நான் நன்றி சொல்கிறேன்.